Hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெகுலராக எடுத்துக்கிற சாப்பாட்டோட நான் சொல்கிற இந்த பொடியை நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற வெயிட் ரெடியூஸ் ஆகிறது நீங்களே உணரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கேன், இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்னு பார்த்து வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மிளகு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். மிளகு வந்து அதிக காரத்தன்மை இருக்குது. இந்த காரத்தன்மை இருக்கிறனால நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாத்தையுமே அகற்றும் இந்த மிளகு. ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் வந்து அதிக குளிர்ச்சித்தன்மை கொண்டது தான். அது மட்டும் இல்லாமல் உடம்பை லீனாக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற ஒன்று இந்த வெந்தயம். ஸோ இந்த ரெண்டுமே நம்மளோட வெயிட்டை குறைக்கக்கூடியதான். ஸோ இதை வச்சு ஒரு பொடி மட்டும் தான் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் பவுடராக்கி எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி நல்லா தூளாக்கிக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மாற்றி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா பவுடராக்கி எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எந்தெந்த சாப்பாடெலாம் சாப்பிட்றீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ரைஸில் ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம், ரைஸில் தூவி நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை தோசை ஊற்றி தோசை மேலே ஊற்றி சாப்பிட்லாம். இதை பொடியை போட்டு இப்படி எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த இதை ஆட் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் இதை ரெகுலராக எடுப்பீங்க. ஒவ்வொரு இதுவும் சாப்பிடும்போது நீங்கள் ரெகுலராக எடுக்க ஆரம்பிக்கும் போது தானாகவே உங்கள் உடம்புல இருக்கிற வெயிட் ரெடியூஸ் ஆகுறதை நீங்களே உணர்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி காற்று படாத மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஸோ மஸ்ட் ட்ரை நான் சொல்லுவேன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.